ஒருவனின் சத்தத்தை கேட்டு, ஆமா, கதவை திறந்தால் நான் உள்ளே வருவேன், ஆமா, அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். Praise the Lord. இந்த இடத்துல போஜனம் பண்ணுவேன்னா அவன் மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று சொன்னாரே, அந்த போஜனம். ஆமா, என் வார்த்தையை கொடுப்பார். ஆமா, நம்மளை கேட்கிறாரு, அவர் வார்த்தையை கொடுக்குறார். ஆமா, நம்முடைய ப்ராப்ளத்தை கேட்கிறாரு, அவர் வார்த்தையை கொடுக்குறார். அந்த ப்ராப்ளம் சரியாகி கொண்டே இருக்குது. அதே மாதிரி தான் அந்த நாளில், ஆமா, கதவை திறந்துருங்க. ஆமா, கதவை திற காத்து வரட்டும், கதவை திற பரிசுத்தாவின் ஆளுகை வரட்டும். ஆமா, இந்த நாளில் ஏதோ ஆளுகை இருக்கலாம். அந்த ஆளுகையினால சமாதானத்தை தொலைத்து போட்டிருக்கலாம். பார்வோனுடைய ஆளுகையினால இஸ்ரவேல் மக்கள் 400 ஆண்டுகளாக நிம்மதியை தொலைச்சிட்டான், சமாதானத்தை தொலைத்து விட்டான். 400 ஆண்டுகள் எகிப்தில் அடிமைத்தனத்தின் வாழ்க்கை. ஆமா, அடிமைத்தனத்தின் வாழ்க்கை. விசுவாசியாமல் இருந்தனால இன்னொரு 40 ஆண்டுகள் வனாந்தரத்தின் வாழ்க்கை. அவருடைய பிள்ளைகள் தான் கானானை சுதந்திரித்துக் கொண்டார்கள். இந்த காலை வேளையில அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய, வனாந்தரத்தின் அனுபவத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு வனாந்தரம் நிச்சயம் கிடையாது, அடிமைத்தனம் நிச்சயம் கிடையாது, உங்களுக்கு நிச்சயமானது கானான் தான். ஆமா, அப்ப நம்முடைய அவிசுவாசத்தினால கானானுக்குள்ள இல்லை. இப்ப நம்முடைய அவிசுவாசத்தினால அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். பார்வோனுங்கிற அடிமைத்தனம், பாவம், சாபம், நோய், வியாதிகள், அந்த அடிமைத்தனம் இருக்கிறோம். வனாந்தரம். ஆமா, நோயை கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு நம்பக்கூடிய சூழ்நிலை, அது பரிதாபம். ஆமா, தரித்திரத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆமா, தரித்திரத்தை கர்த்தர் தரித்திரம் கொடுக்கல. ஆமா, சிலுவையில, ஆமா, கொடுக்கணும்னா சிலுவைக்கு வந்ததே அவ வீணா போயிருக்கும்.